போதை உணவு, உணவு போதை. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா நாம் வந்து உணவு அப்படிங்கிற போதைக்கு வந்து அடிமையாயிட்டிருக்கோம். சில பேர்லாம் பார்த்திங்கன்னா அடிக்கடி இனிப்பு கலந்த வந்து ஸ்நாக்ஸ், சிற்றுண்டியோ அல்லது வந்து ஒரு மிதமான உணவோ அடிக்கடி எடுத்துக்கிறாங்க. இது எல்லாமே ஆரோக்கியம் இல்லாத உணவுகளை நம்ம அதிகமாக எடுத்துக்கிறோம். ஒருத்தருடைய உடம்பு மற்றும் மன ஆரோக்கியத்தை இந்த மாதிரி உணவுகள் வந்து ரொம்ப கெடுத்துட்டு இருக்குது. இது பார்த்திங்கன்னா உலகத்தில் 50 பேரில் ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த உணவு போதைக்கு அடிமையாயிட்டே இருக்கிறோம். உணவு போதை அப்படின்னா என்ன? உணவு போதை என்பது குறிப்பிட்ட உணவுகளை தவிர்க்க முடியாமல் அடிக்கடி எடுத்துக்கொள்வதும் அதனால் உண்டாகும் பக்க விளைவுகளை கண்டுகொள்ளாமலும் துன்பத்தின் போதும் மகிழ்ச்சியின் போதும் எடுத்துக்கொள்கின்றனர். திரும்ப திரும்ப அதே உணவை உண்பவர்களை உணவு போதைக்கு அடிமையாகிறார்கள். உணவு போதைக்கு அடிமையாகக்கூடிய உணவுகள் என்னென்னு பார்த்தோம்னா கார்போஹைட்ரேட், கொழுப்பு, உப்பு, சர்க்கரை, அப்புறம் செயற்கை இனிப்புகள் அதிகம் உள்ள உணவுகள் மற்றும் சில பானங்கள் போன்றவற்றை சாப்பிட்றத நிறுத்த முடியறதில்ல, கட்டுப்பாட்டை இழந்துடுறாங்க. இதுவே வந்து போதைக்கு அடிமையாகிறது அப்படின்னு அர்த்தம். இந்த போதைக்கு அடிமையாகக்கூடிய இந்த உணவுகளை எடுத்துக்கிறதுனால நம்முடைய வாழ்க்கை எப்படி பாதிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று, எதிர்மறையான விளைவுகள் இருந்தாலும் அந்த உணவை திரும்ப திரும்ப எடுத்துக்கொள்வது. அதாவது இந்த உடம்புனால நமக்கு பக்க விளைவு இருக்குது தெரிஞ்சாலுமே அதை எடுத்துக்கிறது. அப்புறம் இந்த உணவுக்காக வந்து மற்ற வேலைகளை வந்து தள்ளி போடுறது. உணவு கிடைக்கல அப்படிங்கிறப்போ தன்னுடைய கட்டுப்பாட்டை மீறுறது. அதாவது பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப கோவப்படுறது. நமக்கு வந்து உணவு வேணும் அப்படிங்கிற சமயத்துக்கு சில முக்கியமான வேலைகளை கூட வந்து மறந்து போயிடுறது. எப்போ பாரு இந்த உணவை பற்றியே யோசிச்சுட்ருக்குது. அந்த உணவுனால வந்து மன அழுத்தத்துக்கு ஏற்படுத்திக்கிறது. அப்புறம் உணவுக்காக தன்னுடைய கட்டுப்பாட்டை மீறுறது. உணவு பழக்க வழக்கத்தை வந்து மறந்துட்டு திருட்டுத்தனமாக வந்து பயன்படுத்துறது. வயிறு நிரம்பி இருக்கும், நிறைஞ்சாலும் தொடர்ந்து சாப்பிட்றது. இந்த மாதிரி எல்லாம் வந்து தங்களுக்குள்ளேயே வந்து ஏற்படுத்திக்கிறது. இந்த உணவு போதையினால் உண்டாகுது. உணவு போதையால் என்ன நடக்கிறது? மிகவும் சுவையான உணவுகள் அல்லது கார்போஹைட்ரேட்டுகள், கொழுப்பு, உப்பு, சர்க்கரை அல்லது செயற்கை இனிப்புகள் அதிகம் உள்ள உணவுகளை உட்கொள்வது மூளையின் உணர்வு மையத்தை தூண்டி டொபாமைன் மற்றும் செரட்டோனின் போன்ற நல்ல உணர்வு தரும் ஹார்மோன்களை வெளியிடுகிறது.
இதனால் மனம் திருப்தி என்ற மனநிலையை அடைகிறது. இந்த உணவுகள் மூளையின் போதைப்பொருள், ஆல்கஹால் மற்றும் சூதாட்டம் போன்ற நடத்தைகளைப் போலவே அதே பகுதிகளை பாதிக்கின்றன. இந்த போதை உணவு நம்ம எடுத்துக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, உடம்பு வந்து ஒபிசிட்டி ஆகுது, சர்க்கரை நோய் வருது, இதய நோய் வருது. அந்தந்த பகுதியில் விளையும் உணவுப் பொருட்களே உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது. அதுவும் இயற்கையான உணவுகள் மிகவும் நல்லது. ரசாயனம் கலந்த உணவுகள், துரித உணவுகள், பதப்படுத்தப்பட்ட உணவுகள், வறுத்த உணவுகள், செயற்கை இனிப்பு உணவுகள் ஆகியவை போதைக்கு அடிமையாக்குகிறது. குறிப்பாக chocolate, ice cream, pizza, cookies, chips, cake, cheese, எண்ணெயில் பொரித்த உணவுகள், இறைச்சி வகைகள், குளிர்பானங்கள் ஆகியவை. சில நேரங்களில் மன அழுத்தம் மற்றும் உணர்ச்சிகளை சமாளிக்க அடிமையாகும் உணவுகளை நாடுகிறார்கள் என ஐரோப்பிய நாடுகளின் ஆராய்ச்சியில் சொல்கிறது. நம்முடைய பாரம்பரிய உணவுகளை எல்லாம் நம்ம மறந்துட்டு இப்போ வந்து நவீன காலத்தில் கலர் கலராக இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம நாடுறோம். அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பதப்படுத்தப்பட்ட உணவுகள், அந்த காரம் அதிகமாக இருக்குது, செயற்கையான சுவையூட்டியில் இருக்கக்கூடிய இந்த உணவுகளை எடுத்துக்கிறோம். இதனால் நம்முடைய உடம்பும் பாதிக்குது, நம்முடைய மனசும் பாதிக்குது. அதனால் இனிமேலாவது நாம் நம்ம ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து நல்ல ஒரு உணவுகளை எடுத்துக்கிட்டு நல்லா நாம் ஆரோக்கியமாக வாழ்கிறது ரொம்ப நல்லது. ஆரோக்கியமாக இருக்கிறதே நமக்கு வந்து மிகப்பெரிய சொத்து. அதையே நம்ம மறந்துட்டு வாழ்ந்துட்டுருக்குறோம். அதனால் கண்டிப்பாக எல்லோரும் ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.